வணக்கம். மாயம் ஸ்டுடியோஸோட 4th year anniversary, 2 million subscriber celebration and friends meetup, இந்த 3 ஈவெண்ட்டும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல நடந்தா எப்படி இருக்கும்? இந்த ஈவெண்ட்ல ஸ்பான்சரா இருக்கணும் அப்படின்னு யாராவது விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல சில ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்பான்சர்ஸ் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Ultimate star Ajith Kumar. இவர் இந்த அறிக்கை வெளியிடுறது அப்படின்றது ரொம்ப ரேராக மட்டும்தான் நடக்கும். ஆனால் அது இப்போ நடந்திருக்கு. அதான் ஆல்ரெடி விட்டுருக்காரு ப்ரோ, இந்த ரசிகர் மன்றம்ல வேணாம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சார்ந்து விட்டுருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இது அவ்வளோ பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய விஷயம்தான். அது ஒரு ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிருக்காரு. அதை சார்ந்து தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. கடவுளே அஜித்தே புகழ்றேன்னு நினைக்காதீங்க, இது சார்ந்த அந்த அறிக்கையை நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Ajith அவர்கள் வெளியிட்டிருக்க இந்த அறிக்கையில டேட் பார்த்தீங்கன்னா கடந்த 10ஆம் தேதி இட்டு தான் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இது ஆக்சுவலா ஒரு வேண்டுகோள் அறிக்கைன்னு சொல்லலாம். Ajith வேண்டுகோள் விடுத்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஆமா மக்களே, அவர் வேண்டுகோள் விடுத்து தான் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல இருக்க ஒரு ஒரு வார்த்தைகளையும் இப்ப தெளிவா உங்ககிட்ட கொண்டு வரேன். சமீப காலமா முக்கியமான நிகழ்வுகள்லையும் பொது வெளியிலையும் அநாகரிகமா தேவையில்லாம எழுதப்படுற க டேஷ் ajithey, அவரு அந்த வார்த்தையை கூட ஃபுல்ஃபில் பண்ண விரும்பலைங்க. கடவுளே அஜித்தேன்னு முழங்குவாங்களே, அதை தான் சொல்றாரு க அஜித்தேன்னு. அது எப்படி அநாகரிகமா டேர்ம் பண்றாரு. அவரோட பேரை வச்சுதான் வருது, இருந்தாலும் அநாகரிகம்னு அவரே சொல்றாரு. இந்த கோஷம் என்னை ரொம்ப கவலை அடைய செஞ்சிருக்குன்னு அவரே பேசுறாரு. இதுல ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும், கடவுளின் கூட எழுதுறதுக்கு விருப்பப்படாத ஒரு மனுஷன். அதுவும் கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை, அவர் தீவிரமான கடவுள் பற்றாளர். ஆனா அவரே அந்த பேரை இங்க ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி பிரயோகப்படுத்த விரும்பாம இருந்திருக்காருன்னா அதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, அவரோட சொந்த ரசிகர்கள் தான். எங்க பார்த்தாலும் கடவுளே அஜித்தேன்னு கத்தி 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 கோஷமிட்டு கோஷமிட்டு அது ஒரு கட்டத்துல ஒரு ஃபுல்ஃபில் பண்ண முடியாத வார்த்தையை அவர் பிரயோகிக்கிற அளவுக்கு இப்படி கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க பாத்தீங்களா? எல்லா Ajith ஃபேன்ஸையும் சொல்லல, பெரும்பாலான Ajith ஃபேன்ஸ் இதை தான் பண்ணியிருக்காங்க. அவருக்கே பிடிக்கலன்றதான் இங்க நிதர்சனமே. என்னோட பேரை தவிர்த்துட்டு என்னோட பேரு கூட வேற எந்த ஒரு முன்னோட்டும் சேர்த்து அழைக்கப்படுறத நான் துளியும் உடன்படலை அப்படின்னு இருக்காரு. எனக்கு பேர் ஒன்று வச்சிருக்காங்களே, அதை கூப்பிட்டா போதும்பா, அதை விட்டு எதுக்காக அதுக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ பட்டம் இல்லை வேற எதனா சில விஷயம் எதுக்காக அப்படின்னு யாரு Ajith அவர்களே கேட்கறாங்க. இதுல நாமெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயம், அன்னைக்கு தலை, இன்னைக்கு கடவுள்.
தலைன்ற அந்த ஒரு ரெக்கக்னிஷன் இவருக்கு ரசிகர்கள் மத்தியில பெரிய ஒரு அங்கீகாரமாவே மாறுச்சு. தீனா படத்துக்கு பிற்பாடு எங்க பார்த்தாலும் தல அஜித் தல அஜித்னா ஃபுல்லா பீக்குக்கு போச்சு அவரோட பேரு. சில ஆண்டுகளுக்கு பிற்பாடு அவரே முடிவு பண்ணி, இனிமேல் அப்படி அழைக்காதீங்க, வெறும் அஜித்னு கூப்பிடுங்க, இல்லையா அஜித் குமார்னு கூப்பிடுங்க, அப்படி அதுவும் இல்லையா ஏகேன்னு ஷார்ட் ஃபார்ம்ல கூப்பிடுங்களேன் அப்படின்னு அவர் சில ஆப்ஷன்ஸை முன் வச்சாரு. ஆனா அதுக்கப்புறமா பல பேர் இன்னும் அவரை தலைன்னா அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவரோட ரசிகர்கள்னு சொல்றவங்களே அவருடைய இந்த வார்த்தைகளை பெருசா முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறாங்களான்னு தெரியல. இதை நீங்க ரசிப்போட அடுத்த கட்டம்னு பாப்பீங்களா, இல்ல யாரும் நான் அப்படிதான் கூப்பிடுவேன் அப்படின்னு விடாப்படி அவர்கிட்ட நிக்கிறத பாப்பீங்களா? ரசனை கூட ஓரளவுக்கு மேல போச்சுன்னா திகட்டிடும். அதான் இங்கே நடந்திருக்கு. ஸோ அப்ப தலைன்ற வார்த்தை பிரயோகம் வேண்டானவர் இப்ப கடவுள்ன்ற வார்த்தை பிரயோகத்தை வேணான்னு இருக்காரு. எப்பேற்பட்ட வார்த்தை கடவுள்ன்றது அதே ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி பார்க்க வச்சிருக்காங்களா பல பேரும். என்னோட பேர்ல மட்டும்தான் நான் அழைக்கப்படணும் அப்படின்னு நான் விரும்புறேன்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாருக்கும் இருக்கிற விருப்பம் தான். அதாவது என்னை எப்படி நீங்க அழைக்கணுன்றதை நீங்க முடிவு பண்ணவே கூடாது, அதை நான் முடிவு பண்ணணும். பேர் வச்சிருக்கிறது கூப்பிட அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதுக்கான சொல்லாடல் எப்படி இருக்கணுன்றதை நான் முடிவு பண்ணுமே தவிர என் பேருக்கு இன்னொரு பட்டப்பேரை நீங்க சேர்த்து கூப்பிடுறீங்கன்னா அது தனிப்பட்ட ரீதியில ஓகே, தனியா இருக்கும்போது பேசும்போது கூப்பிடுறது. பொது வெளியில கூப்பிடுறப்ப எனக்கு அது பிடிக்கலன்னா அதை நீங்க மாத்தி தான் ஆகணும். இதைத்தாங்க அஜித் அவர்களும் சொல்ல முற்படுறாங்க. ஸோ என் பேர்ல என்ன கூப்பிடுங்க, எனக்கு அது போதும், வேற எந்த அடையாளமும் வேணாம்னு சொல்லிட்டு. இதுல நாமெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயம், பேரை வச்சிருக்கிறது அதை சொல்லி கூப்பிடுறதுக்கு தானே. அதை விட்டுட்டு ஓ தலைவரோட பேரை வச்சிருக்க நீங்களா, ஓ தலைவரோட பேரை வச்சிருக்க அந்த ஒரு சேனல் அப்படின்ற மாதிரி சில பேர் அரசியல் நகர்வு சார்ந்து இது போல அவங்க மாறலாம். ஆனா அஜித் அவர்கள் எப்பவுமே தன்னோட பேர் சொல்லி அழைக்கிறது தான் விரும்பிக்கிட்டு இருக்காரு. இவர் அரசியல் களம் எதிர்காலத்துல பிரவேசம் மேற்கொள்ள வாய்ப்பு இருந்தாலும் இல்ல அப்படி ஒரு வாய்ப்பு எழுது அப்படின்னா அந்த டைம்ல இது போல சேஞ்ச் வர பார்க்க முடியும், இவரோட பேரை சொல்லி அழைக்கிறது. மற்றபடின்னா அவருக்கு அதெல்லாம் போலல. ஸோ ajith kumar அப்படின்ற அந்த அழகான பேர் இருக்குல்ல, அதை சொல்லி அழைப்போம், அதான் விரும்புறாரு. பொது இடங்கள்லையும் மக்கள் அதிகம் கூடுற இடங்கள்லையும் அசௌகரியத்தை ஏற்படுத்துற இந்த செயலை நிறுத்துறதுக்கு உங்களோட ஒத்துழைப்பை நான் அன்போடு வேண்டுகிறேன்னு அந்த மனுஷன் லிட்ரலா உங்ககிட்ட கோரிக்கையை முன் வச்சு புஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காருங்க. எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கோம் பாத்தீங்களா? இதுல நாமெல்லாம் கவனிக்க வேண்டியது, ஒரு சில இடங்கள்ல இந்த கடவுளே அஜித் அப்படின்றது ஃபன் எலிமெண்டா தான் பார்க்கப்படுது, அதை மாற்று கருத்து இல்லை. ஆனா அது எங்கெங்க கூவணும்னு விவஸ்தை இருக்கு. ஆனா நம்ம பசங்க அங்கெல்லாம் பண்றது இல்லையே. சினிமா தியேட்டர்ல அஜித் படம் சார்ந்து இவங்க கூவுறாங்கன்னா புரியுது, அவரோட படம் அதனால ஃபுல்லா ரசிகர்களா இருப்பாங்க, அந்த கூட்டம் இருக்கும், அதனால கூவுறாங்கன்னு. ஆனா அதை விட்டுட்டு கோயில் வாசல்ல, கட்சி மீட்டிங்ல எல்லா இடத்துலயும் போயிட்டு கடவுளை அஜித்தேன்னு சொன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க ட்ரிகர் ஆக மாட்டாங்க. இது மாதிரி தகராறுகள் வந்தது தமிழ்நாட்டுல இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அங்கங்க முளைச்சிருக்கும். சிம்பிளா ஒரு விஷயம் சொல்ற மக்களே, கடவுளே அஜித்தன்னு முழக்கம் பயங்கரமா எழுப்பிக்கிட்டு ஒரு விஜய் படம் ரிலீஸ் ஆயிருக்க தேட்டர்ல எல்லாம் கும்பலா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அங்க யார் இப்ப ஃபுல்லா விஜய் ஃபேன்ஸ் தான் முழுக்க முழுக்க இருப்பாங்க. அப்ப அஜித்ன்ற பேரை கொண்ட ஒரு நபர் மிஸ் ஆயிட்டான்னு வச்சுங்க, அந்த கூட்டத்துல ஒரு நண்பரை அழைக்கணும்னா அஜித்தேன்னு பேர் சொல்லி அழைச்சிட முடியுமா? உடனே அங்க இருக்கவங்க என்ன ட்ரிகர் ஆவாங்க, ஓ தளபதி படத்துக்கு வந்து தலை பேரை கூப்பிடுறன்ற மாதிரி இந்த பையன் மேல திரும்புவாங்க. இது போல நம்ம பசங்க மைண்ட் செட் இருக்கு. உலகம் எங்க முன்னேறி போயிட்டு இருக்கு, ஆனா இன்னும் உட்காந்துக்கிட்டு தலை தளபதி சண்டை. அதோட அடுத்த கட்ட நிகழ்ச்சி தான் இந்த கடவுளை அஜித்தேன்ற கோஷம். திருந்த மாட்டோம் போல இருக்கு நம்ம பசங்க. இதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா, தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு நடந்துச்சுல, அப்ப விஜய் அவர்கள் பேசிட்டு இருந்தப்ப கூட கூட்டத்துல கடவுளே அஜித்தேன்னு ஒரு பெரிய முழக்கம். இதை விஜய் அவர்கள் லிசன் பண்ணிருக்காங்க. அந்த மேடையில இருந்து அவ்வளவு சத்தத்துக்கு மத்தியில லிசன் பண்ணிருக்காங்க. அவரு கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு திரும்ப அடுத்து பேச ஆரம்பிச்சிருந்தாரு. ஸோ இதுவும் Ajith அவர்கள் கடுப்பாக ஒரு காரணமா இருந்திருக்கலாம். ஸோ எங்கேயாச்சும் இந்த முழக்கம் முன்வைக்கிறது அப்படியே ஓஞ்சிரும். ஆனா எல்லா இடங்களும் ட்ரெண்டா மாத்தினாங்களே வலிமை அப்டேட் மாதிரி இந்த கடவுள் அஜித்தேன்னு, இதுதாங்க அவர் கடுப்புக்கு பிரதான காரணமா இருக்கும். என்னுடைய இந்த கோரிக்கைக்கு உடனடியாக மதிப்பு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன்னு கேட்டிருக்காரு. அதாவது எப்ப பார்த்தாலும் ajithey கடவுளேன்னு பயங்கரமா என்னை புகழுறீங்க, என்னை பயங்கரமா கொண்டாடுறீங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனா நான் சொன்னா கேட்பீங்களா இல்லையா? இதுல அவருக்கே பெரிய சந்தேகம் இருக்கு. அதோட வெளிப்பாடு தான் இந்த வரிகள். என்னோட இந்த கோரிக்கைக்கு உடனடியா மதிப்பு கொடுப்பீங்க நம்புறேன்னு கேட்டிருக்காரு. மதிப்பு கொடுப்பீங்களா? யாரு கண்டா? இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன்லயே கடவுளே அஜித்தே அப்படின்னு ஒரு கமெண்ட் கூட இல்லாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா இருக்கும் பாருங்க. ஆக்சுவலா இது உடனே நடக்கும்ன்ற மாதிரி அவர் கேட்டிருக்காருல, இதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது. நான் அங்கேயே அடிச்சு சொல்லலாம். உதாரணத்துக்கு தலைன்ற அந்த டேர்மை பயன்படுத்த வேண்டாம்னு சொன்னாரு. பெரிய பெரிய ஸ்டார்ஸ், Ajith அவர்களோட தீவிரமான ஃபேன்ஸ் ஸ்டார்ஸா இருப்பாங்களா, அவங்களே இப்போ வரைக்கும் இன்டர்வியூஸ்ல தலைன்ற வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க. அவரோட ரசிகர்கள் பல பேரும் தலைன்னு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இவர் தான் ஃபாலோ பண்றேன்னு சொல்றாங்க லட்சக்கணக்கில். ஆனா இவர் சொல்றது பெருசா கேட்க மாட்டாங்கன்னா அவங்க என்ன ஃபேன்ஸ்? அந்த தலை எப்படி இன்னும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கோ, இவரோட அந்த அறிக்கைக்கு அப்பாற்பட்டு ஒழிச்சுக்கிட்டு இருக்கோ, அதே போல கடவுளே அஜித்ன்ற டேர்மும் இன்னும் சில ஆண்டுகள் ஒழிச்சு முடிச்சு அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வேற ஒருத்தர் வராருன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆனா மட்டும்தான் அந்த சவுண்ட் இல்லாம போகும். இல்லைன்னா கடவுளேன்ற அந்த டைம் இருக்கும், பக்கத்துல இருக்க நடிகர் பேர் இருக்குல்ல, அது மட்டும் ரோலிங்ல மாறிக்கிட்டே இருக்கும். யாரையும் புண்படுத்தாம கடினமா உழைச்சு உங்க குடும்பத்தை கவனிச்சுக்குங்க அண்ட் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களா இருங்கன்றாரு. எனக்கு Ajith சார் கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டரைசேஷனா இதை சொல்லலாம். நான் ஒரு ஹீரோ ப்ரொட்டகனிஸ்டா நடிக்கிறேன், பயங்கரமா சம்பாதிக்கிறேன். நான் ஒரு விஷயம் பண்ணா அது ஸ்கிரீனையும் தாண்டி லட்சக்கணக்கான இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுன்ற ஒரு இடத்துல இருந்தும் அவருக்கான டவுன் டு எர்த் பர்சனாலிட்டி இருக்குல்ல, இதுதான் Ajith Kumar. அது மட்டும் இல்லாம என்னதான் பைக் ரேசிங்ல அதாவது வேற லெவல்ல இருந்தாலும், கார் ரேசிங்ல இவர் அடுத்த லெவல் பீக்ல இருந்தாலும், அதெல்லாம் ஒரு சேஃப்டி கன்சர்ன் சார்ந்து களத்துல பண்றது வேற. அவர் ஃபுல்லா அந்த அணியிற உடைகள் அந்த அளவுக்கு சேஃப்டி மெஷர்மெண்ட்டோட அணியறதா இருக்கட்டும், குறிப்பா ஹெல்மெட் அணிஞ்சிட்டு ஒரு ஒரு பயணத்தப்போ ஒரு பங்கு பெறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு அங்க பண்றத யாரும் பெருசா பார்க்க மாட்டாங்க. ஆனா சினிமால இதை அவர் இன்சிஸ்ட் பண்ணி அந்த காட்சியை வைக்க சொல்றதுன்றதெல்லாம் பெரிய விஷயங்க. தான் நடிக்கிற படங்கள டிரைவிங் காட்சி வந்துச்சுன்னா அதுல ஹெல்மெட் போட்டு பண்றது எத்தனை நடிகர்கள் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இவருக்கு அப்புறம் தான் பல பேர் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏ Ajith சார் ஹெல்மெட் போட்டு பண்றாருப்பா டூ வீலர் ஓட்டும் போது படங்கள்லாம், நாமளும் அதே போட்டுருவோம், அப்புறம் நாலு பேர் நம்மளெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான்னு இவர் எடுத்த முன்னெடுப்பு இருக்குல்ல, அதுக்கப்புறம் பல நடிகர்கள் மனமாற்றம் அடைஞ்சாங்க. டைரக்டர்ஸ் கிட்ட அந்த ஹெல்மெட் விஷயத்தை சேர்க்க சொல்லியே படங்களை சீக்வன்ஸை கொண்டு வந்திருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு விதைய, பெரிய அளவுக்கு விழிப்புணர்வு விதைய திரை மூலமா தூவினவங்கள இவர் முக்கியமான ஒரு ப்ரொட்டகனிஸ்ட்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இவர் எப்பவுமே முன்மாதிரி தாங்க, அதை மாற்றுக்கிறதே கிடையாது. அதே பொது வெளியில பெருசா பார்க்க முடியாது, ஏர்போர்ட்ல பார்க்கறதோடு சரி, மற்றவங்க பசங்க ஸ்கூல் ஈவெண்ட் சார்ந்து இவர் வெளியே வந்தாலும் அப்ப பார்க்கறது சரி, இதெல்லாம் தாண்டி ஓட்டு போறப்ப பார்க்கறதோடு சரி.
எந்த அளவுக்கு தான் ஒரு நல்ல குடிமகன்றதை நிரூபிக்கிற வகையில, ஜனநாயக கடமை சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துற வகையிலையும், எங்க உலகத்துல ஒரு மூலையில இருந்தாலும் கிளம்பி ஓட்டு போட வந்துடும். அப்படி ஒரு நல்ல தலைவனுக்கு உண்டான பண்புகள் இருக்கும்ல, அது எல்லாமே ஒருமித்த ஒரு மனுஷனா ajith kumar அவர்களை பார்க்கலாம். நம்ம இப்படி பேசுறது ஓகேங்க, இதை அவர் கேட்டார்னா அப்படியே இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சர்க்காசம் பண்ணலாம். ஆனா கடவுளை அஜித்தேன்றதை லட்சக்கணக்கான முறை சொல்லி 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 அவரை எவ்வளவு கடுப்பாக்கி இருக்கோன்றதான் இந்த அறிக்கையில ஒரு ஒரு வார்த்தையிலும் தெரியுது. உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள், வாழு வாழ விடு, அன்புடன் ajith kumar அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையை முடிக்கிறாரு. இவ்வளவு தூரம் அறிக்கையோட சாராம்சமா என்ன தெரியுமா? யோ போய் குடும்பத்தை பாருங்க, உள்ள குட்டிங்களை படிக்க வைங்க, அதை விட்டு என் பேரை சொல்லி முழக்கம் போட்டீங்கன்னா, சரணம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நடந்துருமா? இதைத்தான் கேட்கிறாரு தா ரசிகர்கள் கிட்டேயே. இதனாலதாங்க ajith kumar அவர்களுக்கு ரசிகர் மன்றம் இருக்கோ இல்லையோ, படம் பெருசா ஹிட் ஆகுதோ இல்லையோ, படம் ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ, இந்த ஃபேன் பேஸ் மட்டும் குறைய மாட்டுது. அது பாட்டுன்னு ஏறிக்கிட்டு இருக்க தவிர குறைய வாய்ப்பே இல்லை. நிறைய பேரும் சொன்னாங்க அப்போ அஜித்லாம் ஆஹா இதுக்கப்புறம் காலி முடிஞ்சிச்சு, வாய்ப்பு இல்லை, தலை தூக்க மாட்டாப்ல அது இதுன்னு. ஆனா எனக்கு தெரிஞ்சு முன்னாடி இருந்ததை விட இப்பதான் அவருக்கான பீக்ல இருக்காருன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் ஆஸ்தான காம்படிட்டரோ இதுக்கப்புறம் பெருசா கரியர்ல கிடையாதா, மொனோபோலியா அந்த இடத்துல அஜித் அவர்கள் நடக்கிறது கிட்டத்தட்ட உறுதியா இருக்கு. இந்த அளவு உச்சத்துல இருக்க ஒருத்தர் எதை வேணாலும் சொல்லி தப்பா இன்ஃபுளுன்ஸ் பண்ணலாம், காசு காசப்பட்டு சில மோசமான பிராண்ட்ஸை கூட மக்கள் கிட்ட திணிக்கலாம். அதெல்லாம் அஜித் அவர்கள் பண்ணவே இல்லை. இதனால என்னவோ அவருக்கான மக்கள் கூட்டம் ரசிகர்கள் கூட்டமா மாறிக்கிட்டு தான் நிக்குது. ஒருத்தர் பொலிட்டிக்கல் ஆசை சார்ந்து அந்த பக்கம் போயிட்டாரு, இன்னொருத்தர் பேஷன் சார்ந்து இந்த பக்கம் போயிட்டு இருக்காரு ரேசிங்ல. ஆனா அவர் ஒட்டுமொத்தமா அந்த பக்கமே போயிடக்கூடாது, சினிமால வெற்றிடம் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு அஜித் அவர்கள் ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய கலக்கம் இருக்கதான் செய்யுது. ஆனா அவர் அந்த முடிவு எடுக்கிறாரோ இல்லையோ, நாம கடவுளே கடவுளை அவரை போற்றி அந்த முடிவு எடுக்க வச்சிட வேணாம். அந்த தரப்புல கேட்டீங்கன்னா இதைத்தான் சொல்லுவாங்க. அஜித் அவர்கள் இந்த அறிக்கையை திடீர்னு இப்ப வெளியிடுறாருல, இதுக்கான காரணமா இந்த விஷயம் அமையலாம்னு ஒரு அசம்ஷனை முன்வைக்கலாம். தலைவனை விட கடவுள் பெருசு நம்ம சொல்லுவோமா? மேடையில் ஒரு பெரிய தலைவர் பேசினாலும் கடவுள் மேல பாரத்தை போற விஷயங்களை அடிக்கடி கையை தூக்குறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். தேவையற்ற அரசியல் தொடர்புகள் இருக்குல்ல, இது ஏற்படலாம். இதனால தவெக இருக்குல்ல, அதுக்கு எதிரியாக்க, அதாவது அஜித் அவர்களை தாவேக்காவுக்கு எதிரியாக்கி அதை ஆப்போசிட் இருக்கவங்களை ஓட்டு வாங்கி நிரப்புறதுக்கும் அரசியல் சதுரங்கம் நிகழ்த்தப்படலாம். இது எல்லாத்தையும் நம்மளே யோசிக்கிறோம்னா அஜித் அவர்கள் யோசிக்காம இருந்திருப்பாங்க. எதை யாரை பேஸ் பண்ணி எப்படி சொல்றேன்றது ஈஸியா கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி தற்புகழ்ச்சி இல்லாத ஒரு மனுஷன் அஜித் அவர்கள். நான் அப்புறம் இவ்வளவு தூரம் பேசுறீங்க, நீங்க அஜித் தானான்னு எனக்கு ஒரு சாயம் பூச ட்ரை பண்ணலாம். நம்ம எல்லா கண்டென்ட்டையும் நியூட்ரலா டிராவல் பண்றோம்ல, அதே போல எங்கேயும் டிராவல் பண்றோம், எந்த ஸ்டாண்டையும் எடுக்கல. சொல்ற விஷயங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்கு, இல்லைன்னா விமர்சனத்துக்கு உட்பட்டு இருக்கு, அதை பத்தி மட்டும் பார்க்கலாம். தனிப்பட்ட நபர் சார்ந்து அவங்களுக்கு ஒரு சாயம் பூசிட்டீங்கன்னா அதுல இருக்க பெரிய பேக் ஃபயர் என்ன தெரியுமா? அந்த சாயம் இருந்து நீங்க நம்பிட்டீங்கன்னா அவங்க என்ன சொன்னாலும் உங்க காதுல ஏறாது. இதுதான் பெரிய பிரச்சனையே. ஸோ தற்புகழ்ச்சி இல்லாத இப்ப ஏற்படுற மனுஷங்கிட்ட நீங்க வேற எதை எதிர்பார்க்க முடியும்? உன் குடும்பத்தை போய் பாரு, நீ ஒழுங்கா முன்னேறுன்னு சொல்றதை காட்டிலும் இங்கதான் நிக்கிறாருங்க இந்த மனுஷன். விடாமுயற்சி ரிலீஸ் நேரத்துல கண்டிப்பா கடவுளே அஜித்தேன்ற கோஷம் தேட்டர்ல விண்ண பழக்கம், அதுக்கு நான் கேரண்டி. ஒரு தேட்டர்ல ஒருத்தர் அந்த கோஷம் எழுப்பலனாலும் அஜித் அவர்களுக்கு இதை விட பெரிய கிஃப்ட் கண்டிப்பா வேற எதுவும் இருக்காது. விடாமுயற்சி படம் பிச்சுக்கிட்டு ஓடுறதை விட இந்த கடவுளே அஜித்தேன்ற கோஷத்தை அவர் இதுக்கப்புறம் கேட்காம இருப்பார்ல, அதுதான் அவருக்கான பெரிய கிஃப்ட்.
இது ஆக்சுவலாக டப்பிங் முடிச்சிட்டாங்க. விடாமுயற்சி படத்தோட டப்பிங் முடிஞ்சிருச்சு. அந்த ஒர்க்கப்போ தான் படத்தோட டைரக்டர் அப்புறம் அஜித் அவர்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த போட்டோ எடுத்து இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த போட்டோ கீழே கடவுள் அஜித்ன்ற கோஷத்தை தான் கமெண்டா பார்க்க முடியுது. என் அன்பார்ந்த அஜித் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அஜித் அவர்கள் கிட்ட இருக்க இந்த பக்குவம் இருக்குல்ல, இது எல்லார்கிட்டயே வந்துருச்சுன்னா சூப்பராக இருக்கும். குறிப்பா ஃபேன்ஸ் இருக்கீங்களா, உங்ககிட்ட வரணும். எல்லா ஃபேன்ஸும் நான் பொத்தாம் பொதுவாக சொல்லலைங்க. இந்த கடவுள் அஜித்ன்ற கோஷம் மாதிரி தேவையில்லாத சில விஷயங்களை வேணும்னே பார்த்துட்டு இருப்பாங்களே, அவங்கள மச்சா கடுப்பேற்றுற மாதிரி, இவனை கடுப்பேற்றுற மாதிரின்ற மாதிரி, அவங்க மாறினாலே போதும், மெச்சூரிட்டி ஆனாலே. இதைத்தான் அஜித் அவர்கள் கேட்குறாங்க. ஒருத்தர் தன்னை ஃபாலோ பண்றவங்கிட்ட எவ்வளோ விஷயங்களை சொல்லலாம், ஆனா கொஞ்சம் அறிவோடு சிந்திப்பா, இதெல்லாம் தேவையில்லை, நீ போயிட்டு ஒழுங்கா குடும்பத்தை பாரு, இதை சொல்ல வைக்க முடியுமா? ஆனா அப்படியும் சொல்ல வச்சுட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. மக்கள் மட்டும்தான் குறை சொல்லணும், மக்கள் மேல குறைய சொல்லக்கூடாதுன்னு இங்க எந்த விதியும் கிடையாது. யார் தவறு பண்ணாலும் குறை சொல்லலாம், அதை திருத்திக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அதாவது அஜித் அவர்கள் கொடுத்துருக்காங்க, சில பேர் திருத்துவாங்கன்னு நம்புறேன். அஜித் அவர்கள் இந்த அறிக்கை சார்ந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique, நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.